இது ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு தான். நல்ல ஒரு பாஷ் லொகேஷன்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. 13க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல நல்ல ஸ்பேஷியஸான ஹாலு. மேல வந்து LED spot light, fall ceiling நல்ல சூப்பரா லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணிருக்காங்க. கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன் வச்சு சூப்பராகவே பண்ணிருக்காங்க. கான்டெம்பரரி டிசைன்ல உங்களுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு செட் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. செட் பேக்கும் நல்லா பார்க்கறதுக்கு அழகாவே இருக்குங்க. பல்பு, ஃபேனு எல்லாமே வந்து ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட திங்ஸ் மட்டும் எடுத்துட்டு வந்தா போதுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hi மக்களே, welcome to our channel. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு அழகான வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடு வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு நார்த் ஃபேசிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி. 1087 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல உங்களுக்கு வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட பில்டிங்க. நார்த் என்ட்ரன்ஸ் வச்சு நல்ல எலிகன்ஸ் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. மெயின் கேட்டு நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல ஒரு சூப்பரான கேட் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிற்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வாஷிங் ரூம் மாதிரி படிக்கட்டு கடியில நல்ல ஒரு அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் எல்லாமே இருக்கு. 3 ஃபேஸ் இபி ஃபுல்லாவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு தான். நல்ல ஒரு பாஷ் லொகேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைனர் பெயிண்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு. இங்க வந்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ்க்கு வந்து அழகா ஒரு மெயின் கேட்டுக்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. இந்த சைட்ல மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீக்ல வந்து ஃபுல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல சூப்பரா ப்ரீமியமா இருக்குங்க. இது வந்து ஹாலு. ஹால் பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்குன்னு சொல்லிட்டு. ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல நல்ல ஸ்பேஷியஸான ஹாலு. மேல வந்து LED spot light, fall ceiling நல்ல சூப்பரா லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணிருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்ல அழகான ஒரு டிவி யூனிட்டா இருக்கு. நல்ல ஒரு 100 இன்ச் டிவி கூட நீங்க வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டிவி யூனிட் தான். கபோர்ட்ஸ் எல்லாமே நல்லா அழகா இருக்கு. இந்த சைட்ல அழகா ஒரு ஷோ பீஸ் வந்து நீங்க வந்து உங்களோட திங்ஸ் எல்லாமே அழகா ஷோ பீஸ்க்கு வச்சுக்கலாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பெட்ரூம் தான் பார்க்கிறோம். இந்த பெட்ரூமோட டோர் வந்து பாத்தீங்கன்னா அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு லேட்டஸ்ட் டிசைன்ல நல்லாவே அழகா பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து ஒரு 10க்கு 11ன்ற சைஸ்ல இருக்கும். நல்ல அழகான ஒரு டிசைனர்ல பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து கபோர்டு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கபோர்டா தான் இருக்கு. உங்களோட திங்ஸ் எல்லாமே உள்ள வைக்கிற மாதிரி நல்ல ஒரு டெப்தான கபோர்டு தான். மேல வந்து இதுவும் அழகா பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் நல்லா சூப்பராகவே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்க எக்ஸ்ட்ரா மாட்டணும்னு தேவையில்லை. பல்பு, ஃபேனு எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட திங்ஸ் மட்டும் எடுத்துட்டு வந்தா போதுங்க. வாங்க போயிட்டு நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன் வச்சு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 14 சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். இந்த சைடில் ஃபுல்லாக ஸ்பைஸ் ரேக் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல உங்களுக்கு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் நல்லா வந்து அழகாகவே இந்த மாடுலர் கிச்சன்லாம் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு 10 இயர்ஸ் வாரண்டி உள்ள ஒரு ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஸ்பில் ப்ரூஃப், தண்ணி வந்து வழியாது, இங்கேயே உள்ளேயே இருக்கும். நீங்கள் சிங்க்ல இது பண்ணிடலாம். நல்ல ஒரு அழகான வெளிச்சத்துக்கு ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. வாங்க போய் மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். இருக்கிறதுலேயே அட்டகாசமானது மாஸ்டர் பெட்ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துலாங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான், லேட்டஸ்ட் டிசைன்ல இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க, நல்லாவே இருக்கு. இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக வந்து அழகாவே பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. கபோர்டு வந்து இங்கே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல டெப்த்தான கபோர்டு தான். நல்ல ஒரு இது பாருங்க, எவ்வளோ வந்து ஸ்பேஷியஸ் இருக்கு. உங்களோட திங்ஸ் எல்லாமே நீங்க வந்து வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. மேலே லாஃப்ட்டும் வந்து அழகாக பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன்ல டைல்ஸு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு அழகான ஒரு ஃபுல்லாக ஒரு கான்டெம்பரரி டிசைன்ல உங்களுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு செட் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. செட் பேக்கும் நல்லா பார்க்கறதுக்கு அழகாவே இருக்குங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. வாஷிங் மிஷின்லாம் நீங்க வீட்டுக்குள்ள வைக்கணும் தேவையில்ல, இங்க கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இங்கேயே காய போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாவே பண்ணியிருக்காங்க. நல்லா பெஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் பார்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு வந்து மாங்காடு வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 600-700 மீட்டர்ஸ்ல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான வீடு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 87 lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நார்த் ஃபேசிங் கொண்ட வீடு தாங்க. 1080 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல 1150 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட பில்டிங் வருங்க. 2 பெட்ரூம் நார்த் ஃபேசிங் வீடு. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க உடனே பில்டரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.